Vijay. Okay. Degree என்ன படிச்சிருக்கீங்க?
Sir BSc maths.
எந்த year?
Sir 2020 pass out.
Okay. இப்போ இங்கே என்னென்னலாம் உங்களுக்கு சொல்லிக் குடுத்தாங்க ஃபுல் ஸ்டாக்ல?
Sir front end back end சொல்லி கொடுத்தாங்க சார். ஃப்ரண்ட் எண்டில் வந்து ஜாவாஸ்கிரிப்ட்டு, HTML, CSS, அப்புறம் பேக் எண்டில் வந்து ஜாவாஸ்கிரிப்ட், டோட்டலாமே எல்லாமே வந்து ப்ரோக்ராம் எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க சார்.
ஓகே. எவ்வளோ தூரம் அந்த கோர்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லா உங்களுக்கு இருந்தது?
சார் எனக்கு நெக்ஸ்ட்டு அடுத்த கரியர் க்ரோத்தே வந்து நம்ம ஜாவாஸ்கிரிப்டை பற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணனால வந்து நான் வந்து டோட்டலாக இதில் மூவ் ஆகலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பேஸில் வந்து வந்தேன் சார். இங்கே வந்ததுக்கப்புறம் நிறையா வந்து நாலேஜ் பீப்புளாக வந்து விஜய் சாரும் முத்துராமலிங்க சார் அவங்க ரெண்டு பேருமே நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணாங்க சார் எனக்கு.
ஓகே. ஓகே. இப்போ உங்களுக்கு எதுல நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்கு? ஃப்ரண்ட் எண்ட்லயா?
சார் எனக்கு ஃப்ரண்ட் எண்டில் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது சார்.
பேக் எண்ட்லயா? எதுல கான்ஃபிடன்ஸ் இருக்கு? ஓகே. இப்போ ஆஃபீஸ்லயே இன்டர்னலா மூவ் ஆறீங்க.
ஆ எஸ், இன்டர்னல் ஆஃபீஸ்லேயே மூவ் ஆகல சார் ஃப்ரண்ட் எண்டில்.
ஓகே. கோர்ஸ்ல வந்து இந்த விஷயம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
சார் இப்போ நான் ஆன்லைன் கிளாஸ் நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நான் நினச்சிட்டு இருந்தேன் நிறைய டவுட்லாம் வந்து நம்ம கேட்க முடியாது, அவங்க ஜஸ்ட்டு வீடியோ மாதிரி ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை சார். ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் வந்து எந்த ஒரு கொஷின் கேட்டாலும் இன்றைக்கி எதாவது டவுட் இருந்தால் நாளைக்கு அந்த கொஷினை நம்ம வந்து திருப்பி அவரே வந்து ஞாபகப்படுத்தி நம்மக்கிட்ட கேட்டு எல்லாமே வந்து அவங்களே சொல்லித் தராங்க சார். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, படிக்க ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே. ஒரு நான் ஐடி இப்போ பிஎஸ்சி மேத்ஸ்ல சொல்றீங்க. அப்போ நான் ஐடி பேக்கிரவுண்ட்லேருந்து ஐடிக்கு வரீங்க.
ஆ எஸ் சார். ம் எஸ் சார்.
அப்பவுமே கோர்ஸ் வந்து நான் ஐடி பேக்கிரவுண்ட்லேருந்து ஐடி பேக்கிரவுண்டுக்கு வர அளவு ஈஸியா சொல்லிக் குடுத்தாங்களா?
சார் கண்டிப்பாக டெஃபினெட்லி வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வரல. நான் ஃபஸ்ட்டு பயப்பட்டுருந்தேன். ஸோ நான் ஐடிலேருந்து நம்ம ஐடி மூவ் ஆகலாமா, எனக்கு மூவ் ஆனால் நம்மளால் சர்வே பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பயப்பட்டுருந்தேன். ஆனால் அந்த பயம்லாம் வந்து டோட்டலாமே வந்து இங்கே வந்து படித்ததுக்கப்புறம் நீங்கள் சொன்ன எல்லா வந்து ஐடியா பேஸில் வந்து எல்லாமே இது பண்ணும்போது எனக்கு எல்லாமே அந்த பயம் டோட்டலாக போய் எல்லாருமே கம்பல்சரி நீங்கள் வரலாம், நான் ஐடிலேருந்து ஐடி கம்பல்சரி மூவ் பண்ணலாம். அதே பயிலகத்தில் படித்து நான் அங்கே இருக்க முத்துராமலிங்க சாரும் விஜய் சாரும் எல்லாருமே பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்க.
Okay. Thank you.
Thank you sir.
Nice.